வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முந்நூற்றி அறுபது நாட்களே ஓடின பிரபல சீரியல் இப்போது முடிவுக்கு வந்திருக்கிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இருபத்தி நான்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் meena சீரியல். சன் டிவியில் ரொம்பவும் எதிர்பார்ப்போட வந்த சீரியல் தான் இந்த சீரியல். இந்த சீரியலில் meena கதாபாத்திரத்தில் இந்து சௌத்ரி அவங்க நல்லா தான் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியல் இப்போது ஒரு ஆண்டாக வெற்றிகரமாக ஓடிடுச்சு. ஆனால் இப்போது சமீப காலங்களில் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி ஜீரோ ஐந்து டிஆர்பி ரேட்டிங் தான் பெற்றிருக்கு. சன் டிவிலே ரொம்பவும் குறைவான டிஆர்பி ரேட்டிங் பெற்ற சீரியல் meena சீரியல் தான். இதனால தான் இந்த சீரியல் இப்போது இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவடைய போதா தகவல் வெளியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து புது சீரியல்கள் வர்றதுக்காகவும் காத்திருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது. meena சீரியலோட இந்த முடிவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.